Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு நாள், குறிப்பாக இன்று தவக்காலத்துடைய இரண்டாவது வெள்ளிக்கிழமை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து சிலுவை பாதை செய்கிற பொழுது நம் உள்ளத்தில் இருக்க வேண்டிய ஒரு சிந்தனை, நான் விண்ணகத்துக்கு உரியவனாக இருக்கிறேனா என்பது தான். விண்ணகத்துக்கு உரியவனாக இருப்பது என்பது இறைவனைப் போல வாழ்வதுதான். காரணம், திருவெளிப்பாடு புத்தகம் 21:27 இவ்வாறு சொல்லுகிறது, தீமையான எதுவும் விண்ணகத்துக்குள் நுழைய முடியாது என்று. இப்ப நீங்களும் நானும் விண்ணகத்துக்குள் நுழைவதற்கான ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அதற்கான ஒரு தகுதியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழைத்தல் என்பது, கடவுள் என்னோடு வாழ்வதற்கு தந்திருக்கின்ற சக மனிதனை நான் மதித்து, நேசித்து, புரிந்து ஏற்றுக்கொண்டு வாழ்வுதான் அடங்கியிருக்கிறது. இன்னைக்கு மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறி இருக்கு அப்படின்னா, சமூகத்திலே என்னுடைய விருப்பம் என்னவோ அதை நான் செய்து கடந்து போன என் வாழ்க்கை நிம்மதி. அடுத்தவன் கஷ்டப்பட்டா என்ன, அடுத்தவன் வேதனைப்பட்டா என்ன, அடுத்தவன் எப்படி இருந்தா எனக்கு என்ன என்ற ஒரு மனநிலையிலே இந்த சமூகம் முன்னேறி கொண்டு நடக்கிறது. ஆனால் இறைவன் சொல்லுகிறார், மக்களே, உன்னுடைய வாழ்க்கை நிறைவடைவது எங்க அப்படின்னா, உனக்கு அருகில் இருக்கிற மனிதன் நேசிக்கப்படுகிற பொழுதுதான். கடவுள் ஆதாமை படைத்தார். ஆதாமை படைத்த கடவுள் அந்த ஆதாமின் வாழ்க்கை நிறைவடைந்தது ஏவாள் என்ற ஒரு வாழ்க்கை துணை ஆதாமுக்குள் வந்த பொழுதுதான். அவர்கள் ரெண்டு பேரும் எப்பொழுது அன்பு உறவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அங்கே ஒரு நிறைவு இருந்தது. ஆனால் எப்பொழுது அவர்களுக்குள் பாவம் கடந்து வந்த பொழுது அந்த குறைக்கு காரணம் இவள்தான் இவன்தான் என்று சுயம் குற்றப்படுத்த ஆரம்பித்தார்களோ அங்கே அன்பு குறைகிறது, வாழ்விலே குறைகள் மிகுதி அடைகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சிந்தித்து பார்க்கணும். கடவுள் நம்முடைய வாழ்வை நிறைவுள்ளதாக மாற்ற விரும்புவது நான் இந்த உலகத்தில் நன்றாக வாழ்ந்தால் போதும் என்ற ஒரு சிந்தனையில் அல்ல, மாறாக என்னோடு என் சகோதரனும் நலமோடு வாழ வேண்டும், என் கூட இருக்கிற மனுஷனும் நல்லா இருக்கணும் என்ற அந்த விசுவாசத்தோடு நான் பிறருக்கு நன்மைகள் செய்கிற பொழுதுதான் என் வாழ்வு நலமுள்ள ஒரு வாழ்வாக மாறுகிறது.
இது இறைவன் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு கட்டளைகளும் எண்ணி பாருங்க. அந்த கட்டளைகள் அனைத்திலுமே அடுத்தவன் மீதுள்ள அக்கறை தான் வெளிப்படுகிறது. பெற்றோரை அன்பு செய், கொலை செய்யாதே, முகப்பாவம் செய்யாதே, பிறருக்கு உரியதை எல்லாம் எடுத்திட விரும்பாதே என்றெல்லாம் இறைவன் சொல்லுகிற பொழுது, உன்னை நீ அன்பு செய்வது போல நீ அடுத்தவனையும் அன்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு வாழ்வின் கட்டளையும் அதன் வழியாக வாழ்வுக்கான கடமையையும் இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றான். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாள் இந்த தவக்காலத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது, என்னுடைய வாழ்வு எதில் அடங்கி இருக்கிறது? என்னுடைய தேவைகளில் மட்டுமே அடங்கி இருக்கிறதா, அல்லது சக மனிதனுடைய மதிப்பிலே உயர்ந்து அடங்கி இருக்கிறதா? சில நேரங்களில் குறிப்பாக இந்த சமூக வாழ்க்கையிலே அடுத்த மனிதனை தாழ்வாக பார்ப்பதும், சக மனிதனை குறைவாக பார்ப்பதும், அவன் ஏழை, இவங்கிட்ட ஒன்றும் இல்லை, இவன் தாழ்ந்தவன், இவன் நோயாளி, இவன் பாவி என்று நாம் பிறரை பாகுபடுத்தி அவர்களை தாழ்த்தி பார்க்கிற பொழுது நாம் விண்ணகத்திலே சிறியவர்களாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. காரணம், இறைவன் அப்படிப்பட்டவர்களை தான் விண்ணகத்தில் உயர்த்துகிறார். நான் இந்த உலகத்தில் யாரையெல்லாம் தாழ்த்தி பார்க்கிறேனோ அவர்களை இறைவன் உயர்த்துகிறார். அப்படி இறைவன் உயர்த்தக்கூடியவர்களை நான் மண்ணுலகில் தாழ்த்துகிற பொழுது இறைவன் பார்வையில் நீயும் நானும் தாழ்ந்தவனாக போய்விடுகிறோமே. எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சகோதரனை பார்த்து முட்டாளேன்னு சொல்லாத, உன் சகோதரனை பார்த்து குறையோடு பார்க்காத. அவங்ககிட்ட குறைகள் இருக்கு, பலவீனங்கள் இருக்கு அப்படின்னா அதன் அர்த்தம் இறைவன் அந்த குறைகளை அனுமதித்திருக்கிறார். எதற்காக? பலவீனமான அவனுக்கு நான் பலனாக மாறுவதற்கு, செல்வம் இல்லாத அவனுக்கு நான் செல்வமாக மாறுவதற்கு, குறையுள்ள அடுத்தவனுக்கு நான் என்னுடைய நிறைகள் வழியாக அவன் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு, பார்வையற்று இருக்கிற அவனுக்கு என்னுடைய பார்வை வழியாக பார்வை கொடுக்க, மன வேதனையில் இருக்கிற இன்னொரு மனிதனுக்கு என்னுடைய செயல்பாடுகள் வழியாக ஆறுதலாக மாறுவதற்கு தான் இறைவன் நம்மை அழைக்கின்றார். இனி அன்புக்குரியவர்களே, இயேசுவின் சிலுவையை சுமந்து சிலுவையின் பாதையில் பங்கெடுக்கிற பொழுது அந்த சிலுவையின் பாதை இரக்கத்தின் பாதை, அன்பின் பாதை. இறை நம்முடைய உள்ளத்திலே நாம் அடுத்தவர்களை சுமந்து வாழ்வதற்கான இறை அருள் வேண்டுவோம். ஆண்டவரே, நீர் எங்களை குறைகளோடு சுமந்து ஏற்றுக்கொள்வது போல எங்கள் மத்தியில் வாழக்கூடிய சக மனிதர்களை, உறவுகளையும் அவர்கள் குறைகளோடு ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழ்வதற்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.